அதிகாரத்தை கைப்பற்ற திட்டமிட்டே தமிழகம் முழுவதும் தனது ஆதரவாளர்களை நிர்வாகிகளாக சசிகலா நியமித்துள்ளார். தீபா ஆதரவாளர்கள் குற்றச்சாட்டு. தீபா ஆதரவாளரும் சேலம் பாராளுமன்ற தொகுதி முன்னாள் உறுப்பினருமான அர்ஜுனன் சேலத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் தீபாவுக்கு அழைப்பு விடுத்ததற்கு அவர் வரவேற்பு தெரிவித்தார். ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு ஆட்சியையும் கட்சியையும் பிடிப்பதிலேயே சசிகலா குறிக்கோளாக கொண்டிருக்கிறார் என்றும் குற்றம் சாட்டினார். அதிகாரத்தை பிடிப்பதற்காக ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோதே சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்வதில் தலையிட்டு தனது ஆதரவாளர்களை ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொறுப்பாளர்களாக சசிகலா நியமித்துள்ளார் என அவர் குற்றம் சாட்டினார்.
ஆதரவாக இருக்கிறதுக்கு காரணம் ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன். அவர் அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிற நிலையிலேயே அவர் சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க விடவில்லை. அதை சசிகலா திட்டமிட்டு இந்த எடப்பாடி பழனிசாமியை போன்ற ஒவ்வொரு மாவட்டத்திலும் சில நிர்வாகிகளை, மாவட்ட செயலாளர்களை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு தோதான சட்டமன்ற உறுப்பினர்களை சொல்றபடி கேட்கிற ஆட்களையா பார்த்து தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். அதனுடைய விளைவு இன்னைக்கு அவர்களெல்லாம் அணிவகுத்து நிற்கிறார்கள். அவர்கள் இந்த இன்னும் 4 வருஷம் சம்பாதிக்கணும், கொள்ளை கூட்டத்துக்கு துணை போகணும், இதுதான் குறிக்கோளாக இருக்கிறவர்களுடைய நாட்டு மக்களுடைய ஓட்டு போட்டவனுடைய அக்கறையெல்லாம் எல்லளவு கூட இல்லை. புரட்சி தலைவி ஜெயலலிதாவினுடைய கொள்கைகள் இனிமேல் நாட்டில் நடைபெறாது.